டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். PG TRB exam வந்து எப்போ கால்ஃபர் பண்ணுவாங்க, ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுப்பாங்களா இல்லையா, அதே மாதிரி இந்த வரக்கூடிய எக்ஸாம் வந்து சிபிடி டெஸ்ட்டா இல்லைனா OMR டெஸ்ட்டா, சேம் டைம் வந்து சிலபஸ் வந்து எந்த அளவு வந்து டஃப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PG TRB பொறுத்த மட்டும் வந்து ப்ரீவியஸ் இயரில் என்ன ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்தாங்களோ அதை தான் கொடுக்க வந்து வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ பொது பிரிவினர் அப்படின்னா உங்களுக்கு 53 வரைக்குமே வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி இடஒதுக்கீடு பிரிவினர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 58 வரைக்குமே வந்து கொடுப்பாங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், இப்போ ஆல்ரெடி வந்து இந்த வருஷம் கால்பர் ஆகணும், பட் இப்போ வரைக்குமே வந்து வரல, இந்த டிசம்பர் வந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து ஏஜ் வந்து பாராயிரும், அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கலாம். ஸோ அது எல்லாமே வந்து நீங்கள் TRB board கிட்ட தான் வந்து ரெக்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அவங்க தான் டிலே பண்ணுறாங்க. மேபி அவங்க ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்தாங்க அப்படின்னா பெட்டராக வந்து இருக்கும். ஓகே, சேம் டைம் வந்து அதே மாதிரி நிறைய பேர் வந்து பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, நிறைய எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணாமல் லாஸ்ட்டு இந்த ஏஜ் முடியும் போது மட்டும்தான் வந்து நமக்கு வந்து ஒரு சூரிய உதயம் தெரிஞ்ச மாதிரி ஞான உதயம் வந்து பிறக்கும். அதனால அந்த மாதிரி இல்லாமல் நம்மக்கிட்ட ஒரு MSc BEd குவாலிஃபிகேஷனோ இல்லைனா எம்காம் பிஎடோ MA பிஎடோ சம்திங் ஏதாவது ஒரு டிகிரி PG plus BEd இருக்குது அப்படின்னா தயவு செய்து நீங்கள் PG TRB exam வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. அதை விட்டுட்டு நான் வந்து ஏஜ் வந்து பாரகம் போது தான் நான் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மிஸ்டேக் வந்து பண்ணாதீங்க. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் வந்து OMR டெஸ்ட்டா இல்லைனா சிபிடி டெஸ்ட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தோம் அப்படின்னா OMR test தான் வந்து வைக்க வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? அதனால அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எக்ஸாம் பேட்டர்ன் வந்து ஏதாவது டிஃப்ரெண்ட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குங்க. மேக்ஸிமம் வந்து அப்படி வந்து ஆக வாய்ப்பு இல்லை. ஏன்னா சிலபஸ் வந்து ஒரு 10 வருஷமா வந்து மாறாமல் இருந்துச்சு. ஓல்டு டாபிக் தான் வந்து நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பட் இப்போ ஸ்கூலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய அப்டேட் வந்து கொடுத்துட்டாங்க ஸ்கூல் புக்கில். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி டீச்சர்ஸுமே வந்து அப்டேட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இப்போ கரண்ட்ல வந்து நியூ சிலபஸ் வந்து மாற்றிட்டாங்க. இந்த நியூ சிலபஸில் வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப மாடிஃபை இருக்குது, ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. ஃபேக்ட்டுமே வந்து அதுதான். சேம் டைம் வந்து நீங்கள் ஓல்டு சிலபஸ் நியூ சிலபஸ் ரெண்டையுமே வந்து கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கரண்ட்ல என்ன தேவையோ அதை தான் வந்து கொடுத்துருக்காங்களே தவிர அதை விட்டுட்டு ரொம்ப டஃப்பாலாம் வந்து கொடுக்கல. ஓகேவா? ஸோ இப்போ கரண்ட்ல என்ன வேணுமோ அதுதான் வந்து மாடிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து நமக்கு தான் வந்து நல்லது. ஓகே, அதனால அது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, டஃப்பாக இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நீங்கள் வந்து ஒரி பண்ண வேண்டாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணீங்க அப்படின்னா பெட்டராகவே வந்து படிக்க முடியும். ஓகேவா? அதே மாதிரி மேஜரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 110 கொஸ்டின் அண்ட் எஜுகேஷன் சைக்காலஜியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 30 கொஸ்டின், கரண்ட் அஃபேர் ஜிகேல வந்து பார்த்தோம் அப்படின்னா 10 கொஸ்டின், டோட்டலாக வந்து 150 கொஸ்டின் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 150ல் நீங்கள் ஆவரேஜாக வந்து ஒரு 95+ மேலே எடுத்தாலே நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆயிருவீங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மேஜரில் காம்படிஷனை பொறுத்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆகிறது வந்து இருக்குது. ஓகே, அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா 150க்கு ஒரு 120 வந்து டார்கெட் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக வந்து ஜாப் வந்து வாங்கிடலாம். 150க்கு ஒரு 130 டார்கெட் பண்ணால் கூட ஓகே. ஆனால் நம்ம நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா ஜஸ்ட் பாஸ் ஆனால் போதும் நம்ம வந்து போஸ்டிங் வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் வந்து போஸ்டிங் வாங்க முடியாது. 150க்கு ஆவரேஜாக வந்து ஒரு 110க்கு மேலே நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியுது அப்படின்னா நம்ம வந்து எந்த விதமான பயமுமே இல்லாமல் ஈஸியாக வந்து ஜாப் வந்து வாங்கிடலாம். அதுதான் வந்து நான் சொல்கிறேன். ஓகே, அதே மாதிரி நம்ம ஜஸ்ட் பாஸ் ஆனால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து அப்படிதான் நினைப்பாங்க, பாஸ் ஆனால் போதும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ எல்லாருமே வந்து சேம் மார்க்காக இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆகும். அதே மாதிரி இப்போ 10 பேர் எக்ஸாம் எழுதுறாங்க, அந்த 10 பேர்ல 100க்கு நீங்க 99.9 மார்க் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா நீங்க தான் வந்து வின்னர். அதே மாதிரி PG TRB எக்ஸாம்ல 150க்கு ஒரு 130, 131 இந்த ரேஞ்சில் வந்து உங்களோட மார்க்கை வந்து ஸ்கோர் பண்றீங்க அப்படின்னா உங்களை வந்து டிஆர்பி போர்டு வந்து வேண்டாம்னு சொல்ல போறாங்களா? இல்ல. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. என்னைக்குமே வந்து நம்முடைய எண்ணங்கள் வந்து உயர்வா இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளுமே வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உருமாற்றம் வந்து அடைய முடியும். அதனால 150க்கு ஒரு 120 ப்ளஸோ 130 ப்ளஸோ வந்து ஸ்கோர் பண்ண பாருங்க. அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி சிலபஸ் வந்து டஃப்பாக இருக்குது, மாடிஃபைடாக இருக்குது. ஆமாம், மாடிஃபைடாக தான் இருக்குது, டஃப்பாக தான் இருக்குது. ஆனால் பட் கரண்டில் ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன வேணுமோ, ஒரு டீச்சர்ஸ்க்கு என்ன வேணுமோ அப்படி தான் வந்து ஆல்ட்ரேட் பண்ணி கொடுத்துருக்காங்களே தவிர மற்றபடி வந்து டஃப்பாலாம் கொடுத்த மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. ஓகேவா, இன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PG TRB சுவாலஜிக்கு தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து நம்ம ஃப்ரேம் பண்ணி நம்முடைய டெஸ்ட் பேஜ் டீச்சர்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணோம். So old syllabus new syllabus ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டாபிக் வந்து ரிமூவ் பண்ணிட்டு இப்போ கரண்ட்ல என்னென்ன டாபிக் வேணுமோ அது எல்லாத்தையுமே வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அது வந்து நல்லா தான் இருக்கு. ஓகேவா, படிக்க படிக்க இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, சார் நான் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கட்டுமா இல்லைனா PG TRB exam படிக்கட்டுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கீங்க. அது வந்து உங்களோட சாய்ஸ் தான். ஓகே, நீங்கள் எம்எஸ்சி பிஎட் படிச்சிட்டீங்க அப்படின்னா தயவு செய்து ஒரு டிஆர்பி நடத்தக்கூடிய எக்ஸாம் வந்து எழுத பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா எதுக்கு நீங்கள் பிஜி படிச்சீங்க, யூஜி படிச்சீங்க, எதுக்கு பிஎட் படிக்கணும்? பேசாம 10th முடிச்சுட்டு குரூப் 4 இருக்கலாம். அப்படி இல்லை டிகிரி முடிச்சுட்டு நீங்கள் குரூப் 2ஓ குரூப் 1 இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் பாசிட்டிவாக வந்து திங்க் பண்ணுங்க. அதை விட்டுட்டு நான் அதை எழுதட்டுமா இதை எழுதட்டுமா அதை எழுதட்டுமா இதை எழுதட்டுமா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரி பண்ண வேண்டாம். ஓகே, ஸோ டிஆர்பின்னு ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பிஎட் போட்டாலே நீங்கள் வந்து PG TRB தான் வந்து எழுத போறீங்க. ஓகேவா, அதுவும் பிஎஸ்சி பிஎட் அப்படின்னா டெட்டு, எம்எஸ்சி பிஎட் அப்படின்னா PG TRB. So இதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா பெட்டராகவே வந்து இருக்கும். ஸோ டிஎன்பிஎஸ்சி அண்ட் PG TRB ரெண்டையுமே கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கு. அதனால நீங்கள் டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு வர ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PG TRB exam வந்து கிளியர் பண்ண முடியாது. ஆனால் அதே இது PG TRB exam போகிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமை கொஞ்சம் எஃபர்ட் போட்டால் வந்து கிளியர் பண்ணிடலாம். பட் நான் வந்து ஈஸி டஃப் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லலை.
நம்ம பிஎட் படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் PG TRB exam வந்து கிளியர் பண்ண முடியும். நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படித்தா மட்டும்தான். கன்சிஸ்டன்சியாக படித்தோம் அப்படின்னா ஃபோக்கஸ் பண்ணிடலாம். நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் தான் ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படின்னா நம்ம எதுக்கு பிஜி படிக்கணும், எதுக்கு பிஎட் படிக்கணும்? சும்மா ஒரு டிகிரியை படிச்சுட்டு குரூப் ஒன்னே வந்து எழுதலாமா? ஸோ திங்க் பண்ணி பாருங்க. PG TRB exam வந்து ஒரு ப்ரியாரிட்டியில் வந்து வைங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்குற கொஸ்டின், சார் நான் வந்து ஒரு பிரைவேட் ஸ்கூலில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், அதுவும் இல்லாமல் நான் ஒரு பிரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஸோ நான் வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குங்க. ப்ரைவேட் ஸ்கூலை பொறுத்த மட்டும் வந்து உங்களுக்கே எல்லாமே தெரியும். ஓகேவா? அசி நான் ஒரு யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து நான் சொல்ல முடியாது. பட் உங்களுக்கே வந்து எல்லாம் தெரியும். ஒர்க் அவர் என்ன, எப்படி ஒர்க் வாங்குறாங்க, எப்படி நம்மளை ட்ரீட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயமே வந்து உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் வந்து அதுலேருந்து வெளியே வந்து உங்களுக்கான கனவு நோக்கி பயணிக்கணுமே தவிர அதை விட்டுட்டு வந்து அவங்களா வந்து உங்களை வந்து வழி அனுப்பி வைக்க மாட்டாங்க. ஓகே, ஸோ உங்களால் எவ்வளவு எனர்ஜி இருக்கோ அந்த எனர்ஜி எல்லாமே அவங்க வந்து யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து உங்களை வந்து வெளியே அனுப்புவாங்க. அதனால நீங்கள் தான் வந்து டிசைட் பண்ணி உங்களோட கனவுக்காக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சார் நான் வந்து ஒரு பிரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்க்கேன், ஐடி செக்டாரில் வந்து வேலை பார்க்கேன். ஓகே, IT sector அப்படின்னா உங்களுக்கு வந்து சேலரி அதிகமாக இருக்கும், ஒர்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்மியாக இருக்கும், கூடுதலாக இருக்கும், டார்கெட் இருக்கும், இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் உங்களோட இதை வந்து பார்த்துக்கோங்க, கம்ஃபர்டபுளை வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து நான் வந்து எந்த விதமான இதுவுமே வந்து சொல்ல முடியாது. அதே மாதிரி நீங்கள் நிறைய பேர் பண்ணுற இது என்ன அப்படின்னா, சார் நான் வந்து எம்சிஏ படிச்சிட்டேன், எம்சிஏ படிச்சுட்டு நான் வந்து ஐடி கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், அதே மாதிரி பிஎடும் படிச்சு முடிச்சிட்டேன் அப்படின்னா நீங்கள் எம்சிஏ படித்தாலே நீங்கள் வந்து ஐடி கம்பெனிக்கு வந்து எலிஜிபிள் தான். எதுக்கு நம்ம வந்து பிஎட் படிக்கணும்? ஸோ நமக்குன்னு ஒரு ட்ரீம் இருந்திருக்கும், அந்த டைமில் வந்து நமக்கு வந்து ட்ராக் மாறி போயிருக்கும், அவ்வளவுதான். ஸோ இப்போ நினைச்சா கூட நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம், அதாவது PG TRB exam எழுதி பாஸ் பண்ண முடியும். ஸோ அந்த நம்பிக்கையோட நீங்கள் வந்து படித்தா மட்டும்தான் வந்து முன்னேற முடியும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி மூலமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா PG TRB எல்லா மேஜருக்குமே வந்து test batch and audio classes, video recording classes, material and Tamil medium English medium ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா WhatsApp number, contact number, Telegram link எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. சேம் டைம் இந்த வீடியோ தொகுப்பை PG TRB preparation பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர்ஸ்க்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.